வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. நேற்று முன்தினம் நெய்னாக்காடு சாவாற்றில் மீன்பிடிக்கச் சென்றவர் நேற்றைய தினம் பிற்பகல் வேளையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவ்வாறு மீட்கப்பட்டவர் செல்லப்பா வீதி பாண்டிருப்பு 1A பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடையவர் செல்லராசா வெற்றிவேல் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை உறவினர்கள் உறுதி செய்துள்ளனர். சம்பவம் குறித்து தெரிய வருவதாவது, அம்பாறை இறக்காமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெய்னாக்காடு சாவாறு பகுதியில் நண்பருடன் நேற்று முன்தினம் மாலை வேளையில் மீன்பிடிக்கச் சென்றவர் வீடு திரும்பவில்லை. இந்நிலையில் தனது கணவரை காணவில்லை என மனைவி நேற்றைய தினம் காலை இறக்காமம் போலீசில் முறைப்பாடு ஒன்றை மேற்கொண்டுள்ளார். குறித்த முறைப்பாட்டுக்கமைய குறித்த மீனவரின் நண்பரிடம் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது தேடுதல் நடவடிக்கையின் போதும் காணாமல் போனவர் பிற்பகல் 3 மணியளவில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் ஒருவர் பகுடிவதைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய 4 மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாம் வருட சிரேஷ்ட மாணவர்களுக்கு உடனடியாக செயற்படும் வகையில் வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவம் தொடர்பில் நிறுவனமயப்படுத்தப்பட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று விஞ்ஞான பீடாதிபதி பேராசிரியர் பு. ரவிரஜன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், எமது பீடத்தைச் சேர்ந்த புதுமுக மாணவர் ஒருவர் சிரேஷ்ட மாணவர்களால் தாக்கப்பட்டமை தொடர்பில் நாம் மிகுந்த வருத்தமடைகின்றோம். சம்பவம் தொடர்பாக அறிந்தவுடன் பல்கலைக்கழக சட்ட நிறைவேற்று அதிகாரி, மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருடன் வைத்தியசாலைக்கு சென்று பாதிக்கப்பட்ட மாணவனை நேரில் பார்வையிட்டதுடன் வைத்திய நிபுணர்களிடமும் கலந்துரையாடினோம். பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோரிடமிருந்தும் மாணவனிடம் இருந்தும் பெறப்பட்ட முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் இரண்டாம் வருடத்தைச் சேர்ந்த 4 சிரேஷ்ட மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. துணைவேந்தரின் அறிவுறுத்தலுக்கு அமைய 3 பேர் கொண்ட விசாரணைக்குழு அமைக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி என்ற பெண் நீண்ட நாட்களாக தலைமறைவாகியுள்ள நிலையில் அனுராதபுரம் நகரில் உள்ள ஹோட்டலில் தங்கியிருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைத்துள்ளது. விரைந்து செயற்பட்ட போலீசார் அவரை கைது செய்யும் நோக்கில் நடாத்திய சோதனையில் அவரை போலவே தோற்றமளிக்கும் பெண் மற்றும் முன்னாள் இராணுவ மேஜர் ஒருவர் 3.5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ் குஷ் மற்றும் கேரள கஞ்சா மற்றும் 2 சொகுசு கார்களுடன் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர் குருநாகல் உடவல வீதியைச் சேர்ந்த 53 வயதுடைய முன்னாள் இராணுவ மேஜர் மற்றும் 33 வயதுடைய பெண் ஆகியோர் என தெரியவந்துள்ளது. அனுராதபுரம் வாலிசிங்க கரிச்சந்திர மாவட்டத்தில் உள்ள பிரபலமான ஹோட்டலில் இசாரா செவ்வந்தி என்ற பெண் தங்கியிருப்பதாக தகவல் கிடைத்தது. அனுராதபுரம் பிரிவு குற்ற புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி நுவான் விக்ரமசிங்க உள்ளிட்ட அதிகாரிகள் குழு இந்த சோதனையை மேற்கொண்டது. குறித்த சோதனையில் உதவுவதற்காக போலீஸ் மோப்பநாய் பிரிவும் ஈடுபடுத்தப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான முன்னாள் மேஜரும் தகாத உறவை பேணி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. முன்னாள் மேஜர் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அனுராதபுரத்தில் பலமுறை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். வவுனியா ராசேந்திரன்குளம் கிராம அலுவலர் பிரிவுக்குட்பட்ட குளத்திலிருந்து ஆணொருவரின் சடலம் உருக்குலைந்த நிலையில் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக நெலுக்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா ராசேந்திரன்குளம் கிராம அலுவலர் பிரிவுக்குட்பட்ட நெலுக்குளம் நேரியகுளம் வீதியில் உள்ள தம்பனை புளியங்குளம் குளத்தில் சடலம் ஒன்று மிதப்பதாக அயலவர்கள் நெலுக்குளம் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். வழங்கிய தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். சடலத்திற்கு அருகேயுள்ள வயல்வெளியில் சட்டை ஒன்றும் காணப்படுவதுடன் குறித்த சடலம் 5 தொடக்கம் 10 நாட்களுக்கு மேற்பட்டதாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்படுகின்ற நிலையில் தடயவியல் போலீசாரின் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் பதில் நீதவான் ஆர்த்தி சடலத்தை பார்வையிட்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை நிலாவளி உப்புவேலி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அடம்பொடி பகுதியில் போக்குவரத்து காவல்துறையினரின் கடமைக்கு இளைஞர்கள் குழுவொன்று இடையூறு விளைவித்துள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதுடன் இது தொடர்பான காணொலியொன்று தற்போது சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் நிலாவளி அடம்போடை பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி கைது செய்யப்பட்ட இளைஞனுக்கு காவல்துறையினரை கடமையை செய்ய விடாது வீட்டுக்குள் இழுத்து சென்ற குற்றச்சாட்டில் 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய 4 நபர்கள் தேடப்பட்டு வருகின்ற நிலையில் மேலதிக விசாரணைகளை நிலாவளி காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். காட்டு யானைகளால் பாதிப்பை எதிர்கொண்டிருக்கும் குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளின் கல்வி செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வதற்கான ஊக்குவிப்பாக நிதியுதவியை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கூடிய ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக சபை இதனை தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதால் பாதிக்கப்பட்ட காயங்களுக்குள்ளாகியவர்கள் இருக்கின்ற குடும்பங்களுக்கு இதன்போது முன்னுரிமை அளிக்கப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதால் சொத்து சேதங்களை எதிர்கொண்ட குடும்பங்களின் பிள்ளைகளும் இதற்காக விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வேலை திட்டத்தினூடாக தரம் 1 முதல் தரம் 11 வரையில் கல்வி பயிலும் தெரிவு செய்யப்பட்ட பிள்ளையொன்றுக்காக 3000 ரூபாய் அடிப்படையில் அதிகபட்சமாக 12 மாத காலத்திற்கும் 12 மற்றும் 13ஆம் தரங்களில் கல்வி கற்கும் மாணவர்களில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு 5000 ரூபாய் அடிப்படையில் அதிகபட்சமாக 12 காலத்திற்கும் 2025 ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நிதியுதவி வழங்குவதற்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. நுகர்வுக்கு பொருத்தமற்ற தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பண்டிகை காலத்தில் தொடர்ந்தும் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் நுகர்வோர் விவகார அதிகார சபை இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் நாடளாவிய ரீதியிலுள்ள வர்த்தக நிலையங்களில் தேங்காய் எண்ணெய் மாதிரிகள் பரிசோதிக்கப்படும் எனவும் அதிகார சபை குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த நடவடிக்கையானது நுகர்வுக்கு பொருத்தமற்ற தேங்காய் எண்ணெய் சந்தையில் விற்பனை செய்யப்படுகிறதா என்பதை கண்டறியும் வகையில் முன்னெடுக்கப்படவுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அரசாங்கத்தால் சலுகை விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய உலருணவுப் பொதிகள் பொதுமக்களுக்கு வழங்கப்படவுள்ளது. குறித்த உலருணவு பொதிகளை நேற்றைய தினம் முதல் 13ஆம் தேதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி 5000 ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பருவகால உணவுப் பொதியை 2500 ரூபாவுக்கு வழங்க திட்டமிட்டுள்ளது. குறித்த உலருணவு பொதிகளை நாடளாவிய ரீதியில் லங்கா சதோச விற்பனை நிலையம் மற்றும் கோஆப்ஃபெட் விற்பனை நிலையங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மினுவங்கொட பிரதேசத்தில் காவல்துறையினர் நடாத்திய துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஒருவர் கம்பஹா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் பிற்பகல் இடம்பெற்றுள்ளதுடன் அதன்போது மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கம்பஹா பிரிவு குற்ற புலனாய்வு பணியக அதிகாரிகள் வெல்கன காவல் நிலைய வீதி தடையில் ஒரு மோட்டார் சைக்கிளை நிறுத்த உத்தரவிட்டுள்ளனர். எனினும் அந்த மோட்டார் சைக்கிள் நிற்காமல் தொடர்ந்து பயணித்ததை அடுத்து இரண்டு அதிகாரிகள் துரத்தி சென்று நிறுத்தியுள்ளனர். இந்நிலையில் மோட்டார் சைக்கிளில் சென்ற சந்தேக நபர்களான இளைஞர்கள் காவல்துறை அதிகாரியின் துப்பாக்கியை பறிக்க முற்பட்டுள்ளனர். குறித்து அந்த நேரத்தில் உடன் செயற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளதுடன் அதில் ஒரு இளைஞன் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் மினுவங்கொடை ராஜசிங்கபுர பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய லஹிரு டிலந்த என்ற இளைஞன் காயமடைந்துள்ளதுடன் உணபந்துருவத்த பகுதியைச் சேர்ந்த 21 வயதான தரிந்து ஹேஷான் என்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை சந்தேக நபர்கள் வசம் இருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் இந்த வருடம் மாகாண சபை தேர்தல் இடம்பெறாது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாணாந்துறையில் நடைபெற்ற தேர்தல் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்றால் 6 மாதத்திற்குள் இலங்கை 3 தேர்தல்களை சந்தித்திருக்கும் எனவும் இதன் காரணமாக மற்றுமொரு தேர்தல் சாத்தியமில்லை எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அரசாங்கம் தொடர்ந்தும் தேர்தல்களை நடாத்தி கொண்டிருக்க முடியாது, அபிவிருத்தி திட்டங்களையும் முன்னெடுக்க வேண்டும். உள்ளூராட்சி தேர்தல்களுடன் பிரதானமான தேர்தல்கள் முடிவிற்கு வரும். சட்டங்களை மாற்ற வேண்டியுள்ளதாலும் நாட்டின் அபிவிருத்திக்கு பெருமளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாலும் மாகாண சபை தேர்தல்களை இந்த வருடம் நடத்த முடியாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.